உடலில் முக்காவாசி பாகம் தெரியும் அளவுக்கு படு ஆபாசமாக கவர்ச்சியாக காட்ட வேண்டியதை காட்டினா தான் பெற வேண்டியது கிடைக்கும். யோ, நாங்களாம் காரில் போகணுமா இல்லையா இவன் கத்திருக்காரு. கொஞ்ச நேரம் அந்த ஏசி காரில் உட்கார வேண்டியதானே. இவர் என்ன பண்ணிட்டார், கூப்பிடி அவங்க ஆஃபீஸர்னு சத்தம் போட்டு சொன்னோடனே அவரை சட்டையை பிடிச்சி ஓங்கி பலாருண்டார். சோழா ஹோட்டல்லேருந்து 12:30 மணிக்கு இறங்கி போகிறார். சாப்பிட்டுட்டு போலீஸாரர் நிறுத்துறாரு. சார், சிஎம் பங்களா இருக்குது, சிஎம் பங்களா இருந்தா அப்படின்னு திட்டி விட்டார். கேஸ் ஆகிடுச்சு. சரி, நம்ம தண்ணி அடிச்சு போகிறோமே, டிரைவரையாச்சும் வச்சு போவோமேன்னு நினைக்க மாட்டாங்க. நாம் பெரிய இதுன்னு சொல்லிட்டு அவங்களே கார் ஓட்டாங்க, மாட்டிப்பாங்க. ஏர்போர்ட்டில் தகராறு, ஏர்போர்ட்டில் கச்சா முச்சான்னு திட்டிருக்காரு. அப்புறம் அவங்க சமாதானப்படுத்தி காரில் ஏற்றி அனுப்பிட்டாங்க. அப்போ கேஸ் கிடையாது. தனக்கு துணையாக ஒரு இளம்பெண்ணை அழைத்து வருவார். அது அவர் விருப்பம், அதில் நம்ம என்ன தலையிடுறது?
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் YouTube சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். நேயர்களே, இப்போது நாம் பேச போகிற தலைப்பு, போதையில் பின்னணி பாடகர் வேல்முருகன் அதிகாரியை தாக்கினார், வேல்முருகன் கைது. இந்த நடிகர் நடிகைகள், பின்னணி பாடகர்கள், இசையமைப்பாளர்கள் மற்றும் திரை இசை கலைஞர்கள்லாம் நிறைய உழைக்கிறாங்க. அப்போது மனமும் உடலும் சோர்ந்து விடுகிறது. சோர்ந்து விடும்போது சாயங்காலம் போய் அம்மாக்கிட்டேயோ பொண்டாட்டிகிட்டேயோ சிரித்து மேசி, குழந்தைகளோட சிரித்து பழகி அந்த உடம்பு வலியையும் மன வலியையும் போக்கிக் கொள்ள வேண்டும். அதை விட்டு என்ன செய்கிறாங்கன்னா, பலர் போதைக்கு அடிமையாகி விடுகிறார்கள். முதல்ல 2 பக்கு கோட்டர்னு ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் ஃபுல்லாக போய் முடியும். சரி, ஃபுல்லாக போய் முடிஞ்சால் அதோடு நிற்பாங்களா? இல்லை. ஃபுல்லாக அடித்தாலும் ஒரு போதைங்கிற ஒரு லெவல் தான், அதுக்கு மேலேனா அதே தான் இருக்கும். அப்போ இவங்க இன்னும் நம்ம போதை ஏறலையேன்னு நினச்சி அப்புறம் வந்து போதை மாத்திரை, போதை ஊசி, வெளிநாட்டு மாத்திரைன்னு சொல்லி அவங்க பயணம் அப்படியே போயிட்டுருக்கும். அவங்க நாம் என்ன சாப்பிட்றோம் அது விஷமாச்சே, நிச்சயமாக நம்முடைய உடலை அழிச்சிருமே, ஆயுளை குறைச்சிருமேலாம் நினைக்க மாட்டாங்க, போயிடுவாங்க. அப்படி சாதாரணமாக ஒரு கிராமிய பாடகர் தான் வேல்முருகன். நல்ல குரல் வளம். ஆனால் அவருக்கு ஆண்டவனுடைய அனுகிரகம் இருந்தது. சினிமாவில் பின்னணி பாடகர் அறிமுகமானார். நிறைய பாடல்களையும் பாடினார். அதே போல் நிறைய இசை கச்சேரிகளையும் வெளியூரில் பண்ணிகிட்டு இருந்தார். குக்கிராமங்களில் கூட வேல்முருகன் இசை கச்சேரிக்குன்னா பெருந்திரளாக ரசிகர்கள் கூடுவார்கள். ஏன்னா அவருடைய குரல் வளம் அப்படிப்பட்ட குரல் வளம். அந்த தெம்மாங்கு பாடல்கள், குத்துப்பாட்டெல்லாம் வேல்முருகனுக்கு கை வந்த கலை. நானும் வேல்முருகனும் பல இசை நிகழ்ச்சிகளில் அவர் இசை நிகழ்ச்சி நடத்துவார், நான் வந்து காமெடி ஷோ பண்ணுவேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வேல்முருகன் தனக்கு துணையாக ஒரு இளம்பெண்ணை அழைத்து வருவார். அது அவர் விருப்பம், அதில் நம்ம என்ன தலையிடுறது, அதை பற்றி அதிகமாக சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் தொழிலில் கட்டிக்காரர் வேல்முருகன். அண்ணன் என்னையும் பாரு நல்லா. அதாவது இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு 2 மணி நேர நிகழ்ச்சியில், இசை நிகழ்ச்சியில் மிஞ்சி போனால் ஒரு 6 பாட்டு 7 பாட்டு போடுவாங்க. யார் முக்கிய பின்னணி பாடகர், அதாவது சினிமா புகழ்னு சொன்னால் வேல்முருகன் ஒரு 7 பாட்டு போடுவார். ஆனால் கூட்டம் அப்படியே இருக்கும் கிராமங்களில். நகரங்கள்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் போயிடுவாங்க, மறுநாள் காலைல ஆஃபீஸ் இருக்குது அப்படின்ட்டு. கிராமங்களில் அப்படியே இருக்கும். அப்போது அந்த நிகழ்ச்சி நடத்துகிறவங்க என்ன சொன்னாங்கன்னா, கூட ஒரு 2 பாட்டு பாடுங்க சார் பார். ஆனால் 10 பாட்டு பாடுவார் வேல்முருகன், அசர மாட்டார். அந்த நிகழ்ச்சி நடத்துபவர்களை திருப்திப்படுத்துவதில் முதலிடத்தை பெறுவர் வேல்முருகன். அந்த அளவு மிகச்சிறந்த பாடகர். ஆனால் என்னென்னா தண்ணி போடுவார். சரி, தண்ணியை போட்டுட்டு படுத்துட்டு காலையில் பஸ் காரில் வரலாம்ல, நைட்டோட வருவார். அப்போது சிக்கலாகிப்போம், ஹோட்டலில் தகராறு. இப்போ சமீபத்தில் ஒரு நாளைக்கு முன்னால் சென்னையில் மெட்ரோ ரயிலுக்காக பள்ளம் தோன்றாங்க, ராத்திரி வேலை நடக்குது. அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், சென்னையில் 1 கிலோமீட்டருக்கு அடுத்தாப்ப கண்டிப்பாக பள்ளம் தோண்டியிருப்பாங்க. சென்னையில் உள்ள எல்லா பகுதிகளிலும் டிராஃபிக் ஜாம் தான். திடீர்னு நம்ம போவோம், அன்னைக்கு பார்த்து நோ என்ட்ரின்னு போட்டிருப்பாங்க. இது எதிர்பாராம தான் இருக்கும். ஏன்னா அன்றைக்கி தான் அங்கே தோண்டுவாங்க, வேலை நடந்துக்கிட்டு இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலை ஆற்காடு ரோட்டில் வேலை நடந்துகிட்டு இருந்திருக்கு. இவர் வந்தவர் கதவை திறந்து இறங்கிட்டார். யோ, நாங்களாம் காரில் போகணுமா இல்லையா இவன் கத்திருக்காரு. அப்போ வேலை செய்கிற ஒருத்தன் ஓடியாந்து, சார் ஒரு 5 நிமிஷம் இருங்க சார், நாங்கள் கிளியர் பண்ணிடுறோம் அப்படிருக்காங்க. கொஞ்ச நேரம் ஏசி அந்த ஏசி காரில் உட்கார வேண்டியதானே. இவர் என்ன பண்ணிட்டார், கூப்பிடி அவங்க ஆஃபீஸருன்னு சத்தம் போட்டு சொன்னோடனே இவன் போய் அங்கே இருக்க ஆஃபீஸரை கூப்பிட்டு வந்துட்டான். திட்ட அதிகாரி அவர், மெட்ரோ திட்ட அதிகாரி. அவரை சட்டை பிடிச்சி ஓங்கி பலாருண்டார. இதுதான் போதை மயக்கங்கிறது. ஒரு மனிதனை மிருகமாக்குவது போதைங்கிறது இதான். தண்ணி அடிச்ச விளைவு நல்ல மனிதன் வேல்முருகனுக்குள்ளே இருந்த மிருகம் வெளியே வந்து அந்த அதிகாரியை போட்டார். அதிகாரியை அடித்த பிறகு அவர் என்ன செய்வார், நேராக போய் விருகம்பாக்கம் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தார். போலீஸ் வந்துச்சு, வேல்முருகனை அரெஸ்ட் பண்ணிச்சு. அப்புறம் விஐபி ஆச்சே, செலிபிரிட்டி ஆச்சே, சொந்த ஜாமீனில் விட்டாங்க. இதான் நடந்தது. சரி, இதுதான் முதல் தடவையானா இல்லை. ஏர்போர்ட்டில் தகராறு. ஏர்போர்ட்டில் கச்சா முச்சான்னு திட்டியிருக்காரு. அப்புறம் அவங்க சமாதானப்படுத்தி காரில் ஏற்றி அனுப்பிட்டாங்க. அப்போ கேஸ் கிடையாது. சரி, வேல்முருகன் தான் இந்த மாதிரி போதையில் தகராறு பண்ணுறாருன்னா இல்லை. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் போதையில் தகராறு பண்ணவர் தான். ஹைதராபாத்து ஏர்போர்ட்டில் தகராறு, சென்னை ஏர்போர்ட்டில் தகராறு, பத்திரிகைக்காரனை காரை ஏற்றி கொள்ள முயற்சி, இப்படி நிறைய விஷயங்கள் போதையில் தான் நடந்துச்சு. அதை மறுக்க முடியாது. ஏன் சோழா ஹோட்டல்லேருந்து 12:30 மணிக்கு இறங்கி போகிறாரு சாப்பிட்டுட்டு. போலீஸாரர் நிறுத்துறாரு. சார் சிஎம் பங்களா இருக்குது, சிஎம் பங்களா இருந்தா அப்படின்னு திட்டி விட்டார். கேஸ் ஆகிடுச்சு. இதை கேள்விப்பட்ட முதல்வர் ஜெயலலிதா, இனிமே ரஜினிகாந்த் போனால் யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவர் பாட்டு வீட்டுக்கு போயிடுவார், படுத்துருவார்னு சொல்லிட்டாங்க. இது நடந்த சம்பவம். ஏன்னா அப்போவே இது செய்தியாக வெளிவந்தது. என்ன, அதனால் இந்த மாதிரி போதை விஷயங்கள் எல்லாரும் இதுக்கு ஏற்புடையவர்கள் தான், யாரும் அதில் வந்து இல்லை. எல்லா நடிகர்களும். ஏன் நம்ம ஜெய் தண்ணியை ஃபுல்லாக போட்டுட்டு பார்ட்டியில் கலந்துக்கிட்டு 3 மணிக்கு வந்து மேம்பாலத்து மேலே மோதிட்டார். அதேமாதிரி ஒரு இடம் இல்லை, 2 இடம் அவர் மேலே கேஸ் ஆகி ஃபைன் கட்டினார் ஜெய். அந்த மாதிரி தண்ணி அடித்தா சரி நம்ம தண்ணி அடித்து போகிறோமே, டிரைவரையாச்சும் வச்சு போவோமேன்னு நினைக்க மாட்டாங்க. நாம் பெரிய இதுன்னு சொல்லிட்டு அவங்களே கார் ஓட்டாங்க, மாட்டிப்பாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னு சொன்னால், வேல்முருகனை மட்டும் குற்றம் சாட்டுவதில் அர்த்தம் இல்லை. வேல்முருகன் உள்ளே போயிருந்த அந்த போதை மயக்கம் மனிதனாக இருந்த வேல்முருகனை மிருகமாயிட்டு. எனவே வேல்முருகன் மேலே குற்றம் சொல்ல முடியாது, போதை தான் அதுக்கு காரணம். ஆபாச உடையில் தமிழ் பட நாயகி. பேச்சலர் என்ற படத்தில் நடிகர் ஜி.வி. பிரகாஷ்குமாருடன் ஜோடி நடித்தவர் திவ்ய பாரதி. இப்போ அடுத்தும் ஜி.வி. பிரகாஷ்குமார் ஒரு படத்தில் ஜோடி நடிச்சிட்டு இருக்காங்க திவ்ய பாரதி. ஆனால் வீட்டில் சும்மாவே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. 2 படம் தானே, ஒரு நடிகைக்கு அது பத்தாது, வருமானம் பத்தாது. ஏன்னா செலவு அதிகம், வீட்டு வாடகை, டிரைவரு, பெட்ரோல்னு ஏகப்பட்டது செலவாகும். அதனால் சினிமா வாய்ப்பை பெறணும். சினிமா வாய்ப்பை பெறுவதற்கு எப்படி பெறுறது? காட்ட வேண்டியதை காட்டினா தான் பெற வேண்டியது கிடைக்கும். உடலில் முக்காவாசி பாகம் தெரியும் அளவுக்கு படு ஆபாசமாக கவர்ச்சியாக போட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்து அதை வலைதளங்களில் வெளியிட்டிருக்காரு. கேட்டால் வாய்ப்பு தேடுவதற்கு இதை தவிர வேறு வழி இல்லை என்று சொல்லியிருக்கிறார் திவ்ய பாரதி. நேரில் இது போன்ற பரபரப்பான தகவல்களுக்கு தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்த king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.